நடத்தி காட்ட இருக்கிறார்கள். அவர்களுக்கு நிர்வாகம் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது ராகவேந்திரா பள்ளியானது மதிப்பெண் பெற்றுக் கொடுத்து மதிப்பெடுத்த பள்ளி நம் பள்ளி. சுற்று வட்டாரங்களில் நமது பள்ளியை மதிப்பெண்ணோடு திரும்பி பார்க்க வைத்த பள்ளி நம் பள்ளி. ஒவ்வொரு வருடமும் அரசு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண் எடுத்துக் கொடுத்து மதிப்பெடுத்த பள்ளி நம் பள்ளி. கடந்த ஆண்டும் நம் பள்ளியிலிருந்து 21 மருத்துவ மாணவர்கள் அனைத்து மருத்துவக் கல்லூரிகளிலும் தேர்ச்சி பெற்றுள்ளார்கள் என்பதில் நாங்கள் கூறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அது மட்டுமல்ல, கால்நடை மருத்துவக் கல்லூரியில் ஆறு மாணவர்கள் இடம்பெற்று பயின்று வருகிறார்கள் என்பதில் நாங்கள் கூறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அண்ணா யூனிவர்சிட்டி, PSG மற்றும் உயர்ந்த பல்கலைக்கழகம் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரிகளில் கவர்மெண்ட் கோட்டாவில் 32 மாணவர்கள் இடம்பெற்று பெருமை சேர்த்துள்ளார்கள் என்பதில் நாங்கள் கூறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நமது பள்ளியானது தலைவாசல் மற்றும் ஆத்தூர் தாலுகாவில் கடந்த வருடம் +2 மதிப்பெண் 591 முதல் மதிப்பெண் எடுத்து பெருமை சேர்த்த பள்ளி நம் பள்ளி. அது மட்டுமல்ல, 47 மாணவர்கள் பாடங்களில் முழு மதிப்பெண் 100க்கு 100 எடுத்து +2 மாணவர்கள் சாதனை படைத்த பள்ளி நம் பள்ளி. நாங்கள் மட்டும் சளைத்தவர்கள் அல்ல, நாங்கள் மட்டும் சளைத்தவர்கள் அல்ல, நாங்களும் சாதிப்போம் என்று 10ஆம் வகுப்பு மாணவர்கள் 497 மதிப்பெண், ஒருவர் அல்ல, ரெண்டு பேர் இல்ல, அஞ்சு மாணவர்கள் 497 எடுத்து பெருமை சேர்த்த பள்ளி நம் பள்ளி. அது மட்டுமல்ல, 47 மாணவர்கள் முழு மதிப்பெண் 47 சப்ஜெக்ட்ல சென்டம் எடுத்து சாதனை படைத்த பள்ளியும் நம் பள்ளியும்.
நாங்கள் மட்டும் சரி +2 10th தான் சாதிப்பாங்களா? இல்லை இல்லை, நாங்களும் சாதிப்பான்னு நம்ம சிபிஎஸ்சி மாணவர்கள் கப்பன் புல்புல் கேம்ப் கரூர்ல நடந்தது. அதுக்காக கேம்ப் அப்படின்ட்டு தான் கலந்துக்கிறோம் அப்படின்ட்டு தான் போனாங்க. அந்த கேம்ப் பார்த்தீங்கன்னா ஒரு கேம்பா இல்லாம ஒரு போட்டியான கேம்பா மாறிடுச்சு. அதுல நம்ம மாணவர்கள் சடனா அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி அவங்களே பேசி ஸ்டேட்ல செகண்ட், தமிழ்ல செகண்ட், இங்கிலீஷ்ல செகண்ட் மதிப்பெண் பிரைஸ் வாங்கி அவார்டு வாங்கி திரும்பி வந்தாங்க. அது இல்லாம ஒரு டீம் ஒர்க்குக்கும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டு வந்து நின்னாங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, நிறைய நம்ம அதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி நிறைய செலவு பண்ணி போன பள்ளிக்கூடம் மாணவர்கள் எல்லாமே பரிசு இல்லாம திரும்பி வந்தாங்க. நம்ம மாணவர்கள் சாதாரணமா போய் ஜெயிச்சுட்டு வந்தாங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட பெருமை. அந்த மாணவர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் பாராட்டுவதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அது மட்டுமா? இல்லை இல்லை, எங்கள் வெற்றி இன்னும் மெருகேறுகிறது. அரியலூரில் நடந்த ஸ்கூல் லெவல் ஸ்கேட்டிங் காம்படிஷன் நடந்துச்சு. அதுல நம்ம மாணவர்கள் சிறப்பா ஸ்கேட் செய்து ஓவரால் சாம்பியன்ஷிப் வாங்கி பெருமை சேர்த்ததும் நம்ம பள்ளியே. வெற்றி மீது வெற்றி வந்து ராகவேந்திராவை சாரும், அதை வாங்கி கொடுக்கும் பெருமை எல்லாம் உங்களை சாரும் என்ற இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, வரும் பிப்ரவரி மாதம் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஜாம்பூரி கேம்ப் வந்து ராஜஸ்தான்ல நடந்தது. அப்பவும் இங்கிருந்து ராஜஸ்தானுக்கு ஒரு 20 மாணவர்கள் போயிருந்தாங்க. போயிட்டு சிறப்பா இருந்து நம்மள அவங்க கேம்பை முடிச்சிட்டு கவர்னர் கையால அவார்டு வாங்கிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்ல, இப்போ அந்த ஜாம்பூரி கேம்பு நம்ம திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு மிலிட்டரி கேம்ப்ல ஒரு 350 ஏக்கராவில் நடக்க இருக்கு. அது தமிழ்நாட்டில இருந்து 4000 பேர் கலந்துக்கிறாங்க. அந்த 4000 பேர்த்துல நம்ம ஸ்டூடெண்ட் 28 பேர் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறதுல நாங்க இந்த நேரத்துல பெருமகிழ்ச்சியா சொல்லிக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து வெற்றியை நிலைநாட்டிட்டு இருக்கோம். இதுக்கான பெருமை அனைத்துமே மாணவர்களையும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் சாரும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். அடுத்ததாக நாம் எதிர்பார்த்து உங்கள் வேண்டுகோள், நீண்ட நாளைய வேண்டுகோள், எங்களுக்கு சிபிஎஸ்சிக்கு ஒரு அப்ரூவல் வாங்கின பள்ளிக்கூடம் தேவை அப்படின்னு சொன்ன உங்களோட வேண்டுகோளை ஏற்று ஒரு பிரம்மாண்ட பள்ளிக்கூடத்தை நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா வரும் கல்வியாண்டிலிருந்து செயல்படும் என்பதில் நாங்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அது மாதிரி தொடர்ந்து வெற்றி நடை போடுவது வெற்றி நடை போடுவது ஒரு சாதாரண எங்களால் மட்டும் இல்லை, எங்களால் மட்டும் இல்லை. 400 மாணவர்களை கொண்டு தொடங்கப்பட்ட பள்ளி, 19 ஆண்டுகளுக்கு முன் 400 மாணவர்களை கொண்டு தொடங்கப்பட்ட இப்பள்ளியானது இன்று 4000 மாணவர்களை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது அனைத்துமே பெற்றோராகிய உங்களால், உங்கள் ஒத்துழைப்பால் என்று இந்த நேரத்தில் நான் கூறிக்கொண்டு, தொடர்ந்து ஒத்துழைப்பு தாருங்கள், உருவாக்குவோம் புதிய அத்தியாயத்தை என்று கூறி, வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.